ஒளிரும் மனது Sparkle Mind சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உலகிலுள்ள அனைத்து செல்வங்களிலும் குடிகொண்டிருப்பவள் மகாலட்சுமி. பாற்கடலில் தேவர் அமுதம் கடையும் போது பாரெல்லாம் ஏந்திட நாரணி உதித்தாள். நாரணனும் தேவியினை மார்பினில் தாங்க பூரணியும் பூ உலகை காக்க வந்தாள். அவளே ஸ்ரீ லட்சுமி தேவி. லட்சுமியின் எட்டு அவதாரங்கள் செல்வத்தின் எட்டு ஆதாரங்களுக்கு தலைமை தாங்குகிறாள். மகாலட்சுமியினை தினமும் வணங்கி அவள் அருளினை பெறுவோம். திருமகளின் ஆறாவது அவதாரம் தைரியலட்சுமி. வீரலட்சுமி பற்றி நாம் இவ்வீடியோவில் காண்போம். வாழ்க்கையில் ஏற்படும் சவாலான தடைகளை எதிர்த்து போராட தைரியம், தன்னம்பிக்கை, மன உறுதி, விடாமுயற்சி ஆகிய குணங்கள் தேவை. இவைகளை அளிப்பவள் தைரியலட்சுமி. துர்காவால் ஈர்க்கப்பட்ட லட்சுமியின் ஒரு வடிவம் வீரலட்சுமி ஆகும். செந்நிற ஆடையில் எட்டு கரங்களுடன் சிங்கத்தின் மீது அமர்ந்து சங்கு, சக்கரம், வில், அம்பு, திரிசூலம், பனை ஓலை நூல்கள், அபயமுத்திரை, வரதாமுத்திரை ஏந்தியவளாக காட்சியளிக்கிறாள். ஒரு காலத்தில் போஜராஜன் என்னும் மன்னன் மகாலட்சுமியிடம் அளப்பரிய பக்தி கொண்டிருந்தான். மகாலட்சுமி தன்னை ஒருபோதும் விட்டு பிரிய மாட்டாள் என்று எண்ணி வந்தான். அதனால் அவன் தன் ஆட்சியினை எதிர்ப்பின்றி ஆண்டு வந்தான். அவரது குடிமக்கள் மிகவும் மகிழ்ச்சியாக அவனது நாட்டில் இருந்து வந்தனர். ஒரு நாள் அவனது கனவில் லட்சுமி தேவி தோன்றி, என்னுடைய எட்டு அவதாரங்களில் ஏழு அவதாரங்கள் இப்பொழுது தங்களை விட்டு போகும் காலம் வந்துவிட்டது. அதனால் உங்களுக்கு பிடித்த அவதாரம் தவிர ஏனையோர் தங்களை விட்டு அகன்று விடுவார்கள். அதனால் நீங்கள் விரும்பும் லட்சுமி தேவியின் வடிவம் தங்களுடனே இருக்கும். அதனால் மிகவும் யோசித்து கூறவும் என்று மகாலட்சுமி கூறவும் போஜராஜன் தங்களுடைய தைரியலட்சுமி மட்டும் என்னுடனே இருக்க அருள் புரியுங்கள் என்று தேவியினை வேண்டினான். மகாலட்சுமியும் தைரியலட்சுமி தவிர மீதமுள்ள ஏழு தேவியரையும் தேவலோகம் செல்ல பணித்தாள். ஆனால் மறுதினம் போஜராஜன் தைரியலட்சுமியினை வணங்கிய போது அனைத்து தேவியரும் திரும்பவும் வந்து போஜராஜனை ஆசீர்வதித்தனர். ஆம், தைரியம் இருக்குமிடத்தில் வெற்றி இருக்கும். வெற்றி வந்தால் செல்வம், புகழ், கல்வி என அனைத்து செல்வங்களும் உடன் வந்து சேரும். எனவே அத்தகைய பெருமை வாய்ந்த லட்சுமி தேவியினை போற்றி வணங்குவோம். ஓம் அஷ்டலட்சுமியே நமகா. ஓம் தைரியலட்சுமியே நமகா.
தயை புரிவாய் திருமகளே, உந்தன் என் திருவை நான் பாட தயை புரிவாய் திருமகளே, உந்தன் என் திருவை தினம்தோறும் நான் பாட தயை புரிவாய் திருமகளே. செந்நிறப்பட்டுடுத்தி சிம்ஹவாகினியாய் செந்தாமரை மலர் மேலே சிறப்புடனே வீற்றிருப்பாள். செந்நிறப்பட்டுடுத்தி சிம்ஹவாகினியாய் செந்தாமரை மலர் மேலே சிறப்புடனே வீற்றிருப்பாள். செந்தாழம் கரம்தனிலே என் கரம் தனிலே சங்கொடு சக்கரமும் சூலமும் தானணிவாள். செந்தாழம் கரம் தனிலே என் கரம் தனிலே சங்கொடு சக்கரமும் சூலமும் தானணிவாள். என் திருவின் திரள் திருவே தைரியலட்சுமியே போற்றி போற்றி. என் திருவின் திரள் திருவே தைரியலட்சுமியே போற்றி போற்றி. தயை புரிவாய் திருமகளே, உந்தன் என் திருவை தினம்தோறும் நான் பாட தயை புரிவாய் திருமகளே. போஜராஜனின் மனம்தனிலே புகழுடனே வீற்றிருப்பாள். பூவுலகை காத்திடவே போர்க்கோலம் கொண்டிருப்பாள். போஜராஜனின் மனம்தனிலே புகழுடனே வீற்றிருப்பாள். பூவுலகை காத்திடவே போர்க்கோலம் கொண்டிருப்பாள். வீரலட்சுமியாய் வீறு கொண்டே நின்றிருப்பாள். வீரலட்சுமியாய் வீறு கொண்டே நின்றிருப்பாள். வெற்றிதனை பெற்றிடவே வாழ்க்கை என்னும் போரினிலே வெற்றிதனை பெற்றிடவே வழிமுறையை காட்டிடுவாள். வீரலட்சுமியாய் வீறு கொண்டே நின்றிருப்பாள். வெற்றிதனை பெற்றிடவே வழிமுறையை காட்டிடுவாள். மனம் தெளிவுதனை அளித்திடுவாள். என் திருவின் மறு திருவே வீரலட்சுமியே போற்றி போற்றி.
என் திருவின் மறு திருவே வீரலட்சுமியே போற்றி போற்றி. தயை புரிவாய் திருமகளே. உந்தன் என் திருவை தினம்தோறும் நான் பாட தயை புரிவாய் திருமகளே. உந்தன் என் திருவை தினம்தோறும் நான் பாட தயை புரிவாய் திருமகளே.